அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்டீரியரில் வந்து scenery art மாதிரி ஒரு டிசைன் ஒன்று பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா scenery ஆர்ட்னா ஃபுல்லாகவே நம்ம இயற்கை காட்சி மாதிரி அதில் நம்ம சிம்பிளாக பண்ண போகிறோம், சூப்பராக இருக்கும். இது இன்டீரியரில் டிசைன் பண்ணும்போது இது நல்லாயிருக்கும். இது இதில் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே water பேஸ் மட்டும் தான். இதில் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே water பேஸ் மட்டும் தான். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. எப்பயுமே வந்து scenery ஆர்ட்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கை ஒன்று பட்டு ஃபஸ்ட்டு ஸ்கை ஒன்று பண்ணுறதுக்கு பண்ணிடுறோம். ஃபுல்லாகவே ஸ்கை போட்டுட்டு அதுக்கு ஒரு ப்ளூ ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் வச்சு மாதிரி வச்சு ஒன்று வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே water பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது water பேஸ் மட்டும் தான். நீங்கள் இன்டீரியர் டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் water பேஸில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே இன்டீரியர் டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து water பேஸே யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே ஒரு கோடு வச்சு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், செகண்ட் லேயர் போடணும், ரெண்டு லேயர் போட்டுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும். அப்படி வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பேக்ரவுண்ட் மாதிரி பண்ண ஃபோ போட்டாச்சு. இது சிம்பிளான ஆர்ட்டு தான், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது நீட்டாக ஒரு ப பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ஒன்று, அடுத்து வந்து ட்ரீ ஒன்று, அடுத்து ஹவுஸ் ஒன்று, இது மூணையும் வச்சு நம்ம சூப்பராக ஒரு டிராயிங் பண்ணுங்க பாருங்கள். அதேமாதிரி ஃபஸ்ட்டு கோடு போட்டவுடனே ட்ரை ஆகணும். மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தவறு பண்ணுறது என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டவுடனே நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா வந்து கவரேஜ் ஆகாது. எப்பயுமே ரெண்டு லேயர் போட்டு அதன் பிறகு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அப்படி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு லுக்கு அவுட் லுக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் அது நம்ம ப்ரெஷ்ஷு. அதேமாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறதுனா ப்ரெஷ்ஷு எந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதெல்லாம் இல்லை, நம்ம எந்த ப்ரெஷ் தேவையோ நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணிங்க, உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அவ பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எப்பயுமே பண்ணுற நார்மல் ஆர்ட் ப்ரெஷ்ஷு தான், wall ஆர்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஆர்ட் ப work பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் லேயர் வந்து பேக்ரவுண்டு போட்டுட்டு அதன் பிறகு வந்து அதுக்கு முன்னாடி ஹவுஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு லேயர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம பண்ணுறோம். அடுத்து வந்து ட்ரீ பாருங்கள். ட்ரீ வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். அது சிம்பிளாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும் அது பண்ணுறது. இது வந்து நம்ம you use பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே water பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே நம்ம இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, ஃபுல்லாகவே நீங்கள் water பேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண, வேறு எதையும் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் water பேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன, இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். எனாமல் ஆயில் பேஸ் அந்த மாதிரி எதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு வந்து வெயில்னாலும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் water பேஸில் பண்ணுங்கள். அப்படி water பேஸில் பண்ணும்போது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் லுக்கு. இதை ட்ரீ வந்து நம்ம சிம்பிளாக பண்ண ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் ஒன்று எடுத்து ஃபுல்லாகவே ட்ரீ பண்ணிவிட்டு இதில் வந்து கலர்ஃபுல்லான ட்ரீ தான். ஏன்னா இது வந்து நேச்சர் scenery ஒர்க்குன்னும் போது நம்ம கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணால் நல்லாயிருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நம்ம க்ரீனிஷாக பண்ணுறதோட நம்ம இது நாமளே ஓனாக யூஸ் பண்ணலாம். நம்ம ப்ளூக்கு ப்ளூ பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓனாக யூஸ் பண்ணி இதில் வந்து ஆ ஆரஞ்சு எல்லோன்ற கலரில் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லுக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
வேறு எதுவும் நீங்கள் நிறைய நீட்டாக பண்ணாதீங்க. ஏன்னா இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நிறைய க டிசைன்ஸ் நீங்கள் நிறையா பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு லுக்கு தெரியாது. சிம்பிளாக இருக்கணும், நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிங்க. அப்போ தான் வந்து ரூமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலாக இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம பெட்ரூமு யூஸ் பண்ணலாம். இன்டீரியர் பெட்ரூமு எல்லாமே, wall art, ஹாலு, நீங்கள் எங்கே தேவையோ அது எல்லா இடமும் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஒரு லேயர் பண்ணிடணும். ஃபுல்லாகவே ஒரு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லைட் அண்ட் டார்க் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இந்த லிங்கில் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் என்னென்ன பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுவோம். Painting, art, design, house painting, structure பட்டி, அப்புறம் wall art, கோவில் பெயிண்டிங், நம்ம இந்த work மட்டும் தான் பண்ணுவோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாகவே ஃபஸ்ட் லேயர் பண்ணிச்சு, செகண்ட் லேயர் பண்ணிச்சு, அடுத்து தேர்டு வந்து வாஷ் பண்ணி நான் எல்லாமே லைன் பிரிச்சாச்சு. ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு லைன் பிரிச்சுன்னா உங்களுக்கு லுக்கும் இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரே லேயரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே ரெண்டு லேயர் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாகவே பார்த்து ரியலாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு நீ நீட்டாக இருக்கும். ரூமை பார்த்தீங்கன்னா கூலாக இருக்கும். இது இது இன்டீரியரு, பெட்ரூமு, அப்புறம் நீங்கள் எல்லா இடமும் பண்ணலாம். இன்டீரியர் டிசைன் இது ஃபுல்லாகவே இன்டீரியர் டிசைன் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் உங்களுக்கும் தெரியும். ஏன்னா நம்ம எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணால் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கே புரியும். இதில் யூஸ் பண்ணிக்கிறது நம்ம எல்லாமே இதில் எந்த work பண்ணுறோம்னா Ultima தான் work பண்ணுறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.